உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
ஆ வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஏவ நான் என்ன சொல்றேன்னா, ரேடியோ செட்டுக்காரன்ட்ட போவோம். போயிட்டு உனக்கு புது பாட்டே தெரியலையா, நீ இன்னும் கோமாவிலையா இருக்க, எதுக்கு பழைய பாண்டுற பாட்டை போட்டுக்கிட்டு கிடக்க, நாங்கள் இப்ப புது பாட்டு தாரோம், இந்த இதை போடுன்னு சொல்லிட்டு அவனை நாலு கிளி கிழிச்சிட்டு வருவோம். இந்த மாதிரி பழைய பாண்டுற பாட்டை போடுறதுக்கு நீ இதெல்லாம் கொண்டு போய் ஒரு குழியை தோண்டி முக்கிட்டு எங்கன்னா பயணம் போ அப்படின்னு சொல்லி நாலு கிளியை கிழிச்சாதான் அவன்லாம் திருந்துவான். ஆமா, இந்த அம்மா பெரிய பீட்ரு, இந்த அம்மா சொன்ன உடனே எல்லாம் மாத்திருவாவ. அங்க கல்யாண வீட்டுல போட சொல்றைய பழைய மாதிரி பாட்டெல்லாம் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாவ, அதனால அப்படி போட்டிருப்பாங்க. உனக்கு என்ன வந்துச்சு? கேட்க விருப்பம் இருந்தா கேளு, கேட்க விருப்பம் இல்லைன்னா காதுக்குள்ள ரெண்டு பஞ்சை வச்சுட்டு போய் தூங்கு. எப்ப தூங்க முடிஞ்சா போய் தூங்க மாட்டேன்னா அந்த மாதிரி பழைய பாண்டுற பாட்டா போட்டு இரிட்டேட் பண்ணா எப்படி தூங்க முடியும்? எப்ப சின்ன பொண்ணு, நீ வாரியா இல்லையா? நீங்க எல்லாம் வந்தா போய் கேட்டுட்டு வந்துடலாம். எப்ப சோனி, என்ன பாப்பு மாதிரி நீ வாரியா, நம்ம போவோம். இப்ப இப்படி போய் கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்ல பாட்டா போடுங்கன்னு நல்லா நம்ம போய் சாப்பிட்டா சொன்னா மாத்திருவாங்கல்ல. வேணா அப்படி வேணா போய் கேட்போமா? சண்டை போடாண்டா.
எப்ப நீங்க போய் சாப்பிட்டாவும் கேட்காண்டாம், சண்டையும் போடாண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களே ஆஃப் பண்ணிடுவாங்க.
ஐயோ, அது வரைக்கும் என் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு, எரிச்சலா வருது. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காத, இந்த பாட்டெல்லாம் எப்படிவே கேட்க முடியும்? எனக்கு அப்படியே கிறுக்கே பிடிச்சிரும் போல இருக்கு. நீங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி, போய் நான் போய் சண்டை போட போறேன் அந்த ஆள்கிட்ட.
எப்ப சொல்லி நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன கர்மத்தை சொல்லுவியே, சீக்கிரம் சொல்லு, என்னால முடியல.
உங்க அம்மாலாம் என்ன கொஞ்சம் கழிச்சு அந்த ஃபங்க்ஷனுக்கு போவாவல்ல, அவியல்வட்ட சொல்லி விட சொல்லு, நல்ல பாட்டா போட சொல்லி. அவியல்வ அங்கே போய் சொன்னாவன்னா மாத்திடுவாவ.
ஏது எங்க அம்மையா? எங்க அம்மையா இந்த மாதிரி பழைய பாண்டுற பாட்டு தான் இந்த முரசு டிவில போட்டான்னா உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பா. அந்த பாட்டை ஆ பண்ணாதீங்க மாத்தாதீங்கன்னு சொல்லி நாங்க அதுக்கு தான் வைக்கவே மாட்டோம். அந்த சேனலை கிராஸ் கூட பண்ண மாட்டா, தெரியாம கூட பண்ணிட்டா பழைய பாட்டு ஓடிச்சுன்னா எல்லாம் வைங்க வைங்க அந்த பாட்டை வைங்க நான் கேட்கணும்னு நிறுவா. அதனால இந்த மாதிரி பாட்டுலாம் அவளுக்கு தான் லாக்கி, அதனால அவ சந்தோஷமா கேட்டுட்டு இருப்பா. அதனால அவளை மாத்த விட மாட்டா. நம்ம போய் மாத்த சொன்னாதான் உண்டு. எப்ப சோனி, இந்த ஃபங்க்ஷனுக்கு சரணனே சஞ்சய் இவங்களாம் வர மாட்டாங்களா? அட ஆமால, அவியெல்லாம் வருவாவே. ஆ, அப்ப நான் அவியலுக்கு ஒரு போனை பண்ணி தயவு செய்து பாட்டை மாத்துங்கன்னு சொல்லி கேட்டுவாரு. ஆ, இது நல்ல ஐடியா, இரு கேட்டு பாக்கே. சஞ்சய்க்கு நம்பர் என்கிட்ட இருக்கு, அவன் இங்க வந்திருந்தான்னா அவன் பாட்டை மாத்த சொன்னா மாத்தி விட்டுருவான். அப்ப சரணும் வந்திருப்பான்ல. ஆ ஹலோ.
ஆ சொல்லி சோனி.
ஆமா சஞ்சய், நீ எங்க இருக்க? இங்க எங்க ஊர்ல கல்யாண வீடுல உங்க சொந்தக்காரங்களுக்கு அங்க இருக்கியா? எங்க இருக்க?
ஏன் கேக்குற? என்னைய பார்க்க அவ்வளவு ஆசையா உனக்கு?
ம், மூஞ்சி சொல்லி தொழல எங்க இருக்கேன்னு. ஆளு மூஞ்சியும் பாரு, ஏற்கனவே இங்க காது அடைக்குது, ஒண்ணும் பேசுறது கேட்க மாட்டேங்குது. சீக்கிரம் எங்க இருக்கேன்னு சொல்லி தொழல.
அட கத்தாத எருமை, அங்கதான் வந்துகிட்டு இருக்கோம். யாரா அது? அதான்டா அன்னைக்கு போன பண்ணி கூட நம்ம கலாச்சோமே, அதான் அந்த வாயாடி. ஓ அந்த பிள்ளையா? ஆமா அவதான். எங்க இருக்க, ஃபங்க்ஷனுக்கு வந்தியா வரலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதான் வந்துட்டு இருக்கேன்னு. அட குரங்கு வை போன, நான் அங்கதான் வாரேன், வந்ததும் கால் பண்றேன். எனக்கு ஒன்னும் கேட்க மாட்டேங்குது.
நீங்க வந்தாலும் பேசுனா ஒரு இளவும் கேட்காது, காது அடைக்குது. சரி வையி.
எதுக்கு இந்த வாயாடி கத்திட்டு கிடக்கான்னு தெரியலையே. சாம், நேரா போனதான் நேரா வண்டியை சோனி விட்டுக்கிட்ட விடு, அவட்ட என்னன்னு கேட்டுட்டு போயிருவோம். டேய், நமக்கு முன்னாடி சரண் போயிட்டான்டா, நம்மள தேடிட்டு இருப்பான். அவங்களெல்லாம் கார்ல கூப்பிட்டு போனதுனால அவன் முன்னாடியே ரீச் ஆயிருப்பான். இன்னும் நம்மளை காணோம்னு தேடுவான். நேரா ஃபங்க்ஷன் வீட்டுக்கே போயிடலாம். அதுக்கப்புறம் அங்க போய் நீ பேசிக்க. அந்த வாயாடி அவ்வளவு சீக்கிரத்துல சும்மாலாம் கால் பண்ண மாட்டா. ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், அதனாலதான் கால் பண்ணிருப்பா. நீ நேரா வண்டியை விடு, அங்கே நம்ம என்னன்னு கேட்டுட்டு போயிடலாம். ம் சரி, என்னமோ பண்ணு.
மன்னவனே ஆசை காதலனே இதயம் புரியாதா?
என்னப்பா ஆச்சு சோனி? சஞ்சய் வந்துட்டானாமா?
இல்ல, இப்பதான் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்களாம். அப்பனா அவன் வந்ததும் பாட்டை மாத்த சொன்னா மாத்த போறான், அவ்வளவுதான், பிரச்சனை ஓவர். ஆமா, அதுவும் சரிதான். சீக்கிரம் அந்த நாய் வந்தா நல்லா இருக்கும். நம்மளே போய் பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி இருந்திருக்கலாம். நீங்கள் தான் யாரும் என் கூட வர முடியேன்னு நிட்டிய, இல்லாட்டி நம்மளே பேசி முடிச்சிருந்திருக்கலாம். வேற யாருமே போய் கேட்க மாட்டாவளோ. எல்லாரும் இந்த பாட்டை எப்படிதான் ரசிக்காவளோ தெரியல. ஏதாவது கலடு கட்டையவே பார்த்த வேலையா தான் இருந்திருக்கும். அதான் இந்த மாதிரி போட்டு கழுத்தை இருக்கிறானுவன்.
துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி, சொல்லுக்கு செய்கை பொன்னாகும்.
எனக்கு இதெல்லாம் சரியா படல விமல். டேய், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு உனக்கு புரியுதா இல்லையா? விடிஞ்சா உனக்கு கல்யாணம். நீ என்னன்னா கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் கால் பண்ணா அந்த பொண்ணு என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கு. அப்ப அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம். டேய், முதல் லூசு மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்காதடா. வந்திருக்கவங்க காதுல யாருக்கு அதுலயாவது விழுந்துற போது. வேற சொந்தக்காரங்க கண்ணு காது மூக்குன்னு ஏதாவது வச்சு பேச போறாங்க. முதல் இந்த சண்டியர் மாதிரி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இல்லாம மாப்பிள்ளை மாதிரி லட்சணமா இருக்க பாரு. வேட்டியை கீழே விடுடா. ஆமா ஆமா, நான் இங்க சொந்தக்கார பையன் கல்யாணத்துக்கு வந்திருக்கேன். இங்க பாட்டு பாடிட்டு கிடக்கிறதுனால ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. நான் அப்புறம் பேசுறேன். பாருடா, ஒரு பொண்ணோட லைஃபை நான் கெடுக்க விரும்பல. அதனாலதான் நான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்றேன். உங்க அம்மா காதுல விழுந்துச்சுன்னா என்னடா நினைப்பாங்க? எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாவ. காலையிலே உனக்கு கல்யாணம், கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இரு.
நான் அப்பயே சொன்னேன், இந்த வீடு வேண்டாம், கல்யாணத்துக்கு அந்த பழைய வீட்டுக்கே போங்கன்னு. நீ தான் கேட்கல. இல்ல ரமணி, எனக்கு அந்த வீட்டை விட இந்த வீடு நல்லா ராசியா தெரியுது. அதனால தான் இங்கேயே கல்யாணத்தை வச்சிடலாம்னு நினைச்சேன். சரி, அதுக்கப்புறம் உன் விருப்பம். சரி, சார்மதிலாம் வரலையா? சார்மதிலாம் பொண்ணு வீட்டுக்காரே இல்ல, அதனால அவியெல்லாம் அங்க இருக்காவ. அவ இவாளும் எவ்வளவோ கூட்டு பார்த்தா சரண்யாவையும் அங்க கூப்பிடுறாவன்னு சொல்லிட்டு அவ அங்க போயிட்டா. அவன் மொவை மட்டும் வந்தான். என் மொவன் நாங்க வெளியே தான் நிற்கான்னு நினைக்கேன். அவனும் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க மீனாட்சி அவைய மொவன் அவனை அனுப்பி விட்டாவ. நான் காலையில கல்யாணத்துக்கு வந்துடுறேன், இப்போதைக்கு என் மொவனை அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு அவன் கூட வ- வந்தான். ஓ அப்படியா, சரி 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 ரமணி, நான் வரையில போய் கவனிக்கேன், நீ பிள்ளைய பாத்துக்க. ஆ சரி கனி, போ, நான் பாத்துக்கிறேன். ஆ இல்ல வாரிய நம்ம முகேஷையும் சேர்த்து கூட்டிட்டு வந்து விளையாடுவோம். ஆ சரில, வா போவோம்.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு கலந்தாய் நீ.
சந்தியாவை இனிமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவ விருப்பம், அவளா எப்ப வந்து நம்ம கிட்ட பேசுறாளோ பேசட்டும். நம்மளா போய் அவகிட்ட இனிமே பேசக்கூடாது. சரி, நீ பேசிட்டு வா, நான் கிளம்புறேன். அட நில்லு மாப்பிள்ள, என்னன்னு ஒரு நிமிஷத்துல கேட்டுட்டு வந்துடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போரு, இந்த வாரு. சரி, அப்ப சீக்கிரம் வா, வெயிட் பண்றேன்.
உண்மை பனியிலும் மென்மை பச்சை இளங்கிளி மொழி நீ.
எவ அந்த பையன் அந்த பையன் வந்துட்டான்.
பெயர்தான் சாந்தி.
Hi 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 everyone.
வாழாக்கு இருக்கா இவ்வளவு நேரமால வரதுக்கு?
ஏ வாயாடி, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
எனக்கு எல்லாமே பிரச்சனை தான், என்னத்த சொல்ல.
சரி அப்ப நான் கிளம்புறேன்.
போய் லூசு நில்லுல.
என்ன வர வர மரியாதை தேயுது.
அப்படிதான் கூப்பிடுவோம்ல.
சரி கூப்பிட்டுட்டு போ. இவ என்னத்துக்கு கூப்பிட்டா அதை சொல்லு. எனக்கு அங்க ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு ஃபங்க்ஷன் வீட்டுல.
ஆ அதுதான் எங்களுக்கும் பிரச்சனை. அங்க கல்யாண வீட்டுல பாட்டு போட்டிருக்கான் பாரு ரேடியோ செட்டுக்காரன். அவன் எவன் என்னன்னு பார்த்து அவன் மண்டையை உடச்சி வேற பாட்டு போட சொல்லு. ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்டா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த சாங் கூட கொஞ்சம் கேட்கற மாதிரி இருக்கும். அவன் சிக்ஸ்டீஸ் செவன்டிஸ் பாட்டா போட்டுக்கிட்டு இருக்கான், காதுல கேட்க முடிய மாட்டேங்குது. காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கு, கிறுக்கே பிடிச்சிரும் போல இருக்கு. ஒழுங்கு மரியாதையா போய் அங்க போய் பாட்டை மாத்த சொல்லு. அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன்.
அச்சோ கடவுளே, இதுக்கா என்னைய இவ்வளவு அவசரமா கூப்பிட்ட?
ஆமா, வேற எதுக்குன்னு நினைச்ச?
வேற ஒன்னும் நினைக்கல, இருந்தாலும் இதுக்குதான் கூப்பிட்டுருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அதை நீயே போய் மாத்த சொல்ல வேண்டியது தானே.
என் கூட துணைக்கு வள்ள எவளையாவது ஒருத்திய வாங்கலான்னு கூப்பிட்டேன், எவளுமே வரமாட்டேன்ட்டாளுவ. அதனாலதான் உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் உனக்கு போன் அடிச்சேன்.
இந்த அங்க ஒருத்தன் ஆரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி பாட்டு தானே மாத்தணும், போய் மாத்தி விடுறேன்.
அப்படியே சாங் நல்லா வைப் பண்ற மாதிரி ட்ரெண்டிங் சாங்கா இருக்கணும். சும்மா மறுபடியும் இழுவ பாட்டா போட்டு அறுத்துக்கிட்டு இருந்தேன்னா வந்து சங்க அறுத்துருவேன் பாத்துக்க உன்னைய.
சரி அப்ப உங்ககிட்ட ஏதாவது பிளே லிஸ்ட் இருந்தா கொடு, அதை கொண்டு போடுறேன்.
அதெல்லாம் நிறைய கிடக்கு, இருந்தாலும் அதெல்லாம் தர முடியாது. உன்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு லிஸ்ட்டை போடு.
ட்ரெண்டிங்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க அண்ணன் என்ன பாத்தியா அப்பாவை கேட்டியான்னு அந்த பாட்டு போட்டு விடட்டா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நல்ல பாட்டா போட்டு விடல, சும்மா வெறுப்பேத்தாத.
சரி சரி ஏதோ ஒண்ணு போட்டு விடுறேன். அங்க ஒருத்தன் ஆறு அடிச்சுட்டே அடக்கம் போயிரு.
எவன் அவன்? அந்த சரண் பையனா?
இல்ல ஷியாமு.
யாரு? சாமா, அந்த சீனியர் பையன்.
ஆமா அவன் தான் அவன் தான். சரி நான் வாரேன்.
அவனை மட்டும் ஏன் அங்க விட்டுட்டு வந்தா? அவனை இங்க கூப்பிட வேண்டியதானே?
அவனா?
இல்ல அவரையும் இங்க கூப்பிட வேண்டியதானே என்ன?
என்னதே அவரா?
என்ன அதெல்லாம் அப்படிதான்.
என்னைய வாழ போலங்க, அவனை மட்டும் நம்ம மரியாதையா கூட்ட மாதிரி இருக்கு.
எவனுக்கும் மரியாதை கிடையாது, ஒழுங்கா ஓடி போயிரு.
டே மாப்பிள்ள வாரியா இல்லையா? நான் கிளம்பட்டுமா? டே டே இருடா, நான் அந்த வாரேன். சரி சோனி நான் அந்த வாரேன். ஃபங்க்ஷன் வீட்டுல தலையை கட்டிட்டு வேணா வாரேன் அப்புறம்.
ஆ சரி, வரும்போது சீனியரையும் கூப்பிட்டுட்டு வா.
ஆ பாக்குறேன், அவன் வந்தா கூப்பிட்டு வரேன், இல்லைன்னா சரணை கூப்பிட்டு வரேன்.
சரண்லாம் வேண்டாம், அந்த பையனை மட்டும் கூப்பிட்டு வா.
இந்த வாயாடிக்கிட்ட எவன் வாயை கொடுப்பான், எவனும் வர மாட்டாங்க.
நானும் அதான் லட்சுமி ராத்திரிக்கு ஏதோ உங்களோட கூப்பிட்டாவளா இல்ல நம்மளை மட்டும் தான் கூப்பிடலையா, போகணுமா போக வேண்டாமா தெரியலையே. சரி அதுக்கும் லட்சுமி கேட்டுட்டு வரலாமேன்னு தான் வந்தேன். ராத்திரிக்கு நம்மள சாமி கும்பிடிய மாதிரிலாம் அவியல்வே எதுவும் கும்பிட்ட மாதிரி தெரியல. கோயில்ல வச்சு தானே நேரா கல்யாணம், அங்க வச்சே பார்த்துக்கிடலாம்னு நினைச்சிட்டு ராத்திரிக்கு எதுவும் சாப்பாடெல்லாம் எதுவும் போடல போல இருக்கு. வீட்டாளுகளுக்கு வந்திருக்கைகளுக்கு மட்டும் ஹோட்டல்ல சொல்லியிருப்பாவன்னு நினைக்கேன். கோயில்ல வச்சு நம்மலாம் பட்டு தாலி செயின் எல்லாத்தையும் கொண்டு போய் பூஜை பண்ணிட்டு வருவோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ற மாதிரி சொல்லலவியே.
எங்க வீட்டுக்கார்ட்டையும் கேட்டேன், அவ அப்படிலாம் எதுவும் சொல்லல. நேரா கோயில்ல தானே நம்ம கல்யாணம் வச்சிருக்கோம், அங்கேயே பாத்துக்கிடலாம், காலையில மட்டும் சீக்கிரமா போற மாதிரி இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னாவ. ஆமா, எப்ப எக்க காலையில எத்தனை மணிக்கு கிளம்பணும் நம்ம எல்லாம்? ஏழு மணிக்கு என்னமோ தாலி கட்டுன்னு சொன்ன மாதிரி இருந்ததுல்ல. அப்ப நம்ம ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் ரெடி ஆயினா தானே கார்ல எல்லாரையும் ஒண்ணா கூட்டு போகவே வேன்ல. ஆமாடே, ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் நம்ம ஓரளவுக்கு ரெடி ஆயிரணும். அப்பதான் எல்லா வேனும் போகும்போது நம்மளும் அது கூட சேர்ந்து போயிடலாம் கோயிலுக்கு. நம்ம தனியா போறதுன்னா கஷ்டம்.
ஐயே, நான் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் கிளம்பிக்கிட மாட்டேனே.
ஒரு நாள் தானடா, கொஞ்சம் அலாரம் கிளாரம் வச்சு கிளம்புங்க. அவியல் வேணா வேன்ல கூட்டு போயிருவாள்ல கோயிலுக்கு. ஆமா, கல்யாணத்துக்கு எல்லாரும் கூடயும் சேர்ந்து போனாதான் நல்லா இருக்கும். நம்ம என்ன தனித்தனியா போறதுக்கு பக்கத்துலயா திருச்செந்தூர் வரைக்கும் போக வேண்டாமா?
ஐயோ, அப்போ விடிய காலம் எனக்கு யாராவது முழிச்சதோ எனக்கு போன் அடிங்க, போன் அடித்து எழுப்பி விடுங்க, அப்போ தான் நான் கிளம்ப முடியும்.
ஆமா, உனக்கு அவசரத்துக்கு போன போட்டுட்டு அந்தாலும் நீ எடுத்துருவ வேறு. போனே எடுக்காண்டா, கும்பகர்ணி எனக்கா தூங்குவா.
எங்கள் வீட்டுக்காரர் இருக்க அவ்வளோ மைனி, அவிய எடுத்தாவன்னா எனக்கு எழுப்பி விட்ருவாவ.
நீலாம் தூங்காத, தூங்காம விடிய விடிய இருந்து கதை பேசிட்டு விடிய காலம் குளிச்சுட்டு கிளம்பி வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குனீங்கன்னா எந்திரிச்சுக்கிடாண்டிய. அது என்னமோ சரிதான் பத்திராளி அக்கா, நானும் தூங்குனா எந்திரிச்சுக்கிடவே மாட்டேன். சரி அப்ப லட்சுமி நான் கிளம்பட்டுமா? நான் போய் சீக்கிரமா தூங்குனாதான் காலையில சீக்கிரம் எந்திரிக்க முடியும். காலையில வேற பாலெல்லாம் கறந்து சொசைட்டிக்கு கொடுக்கணும்ல, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் வரட்டுமாடே? எக்க கொஞ்ச நேரம் இருங்கக்கா, இன்னைக்குதான் வந்தியே வந்தையே உடனே கிளம்புறேங்கியல.
ஆமாம் மைனி, கொஞ்ச நேரம் இருங்க.
சரி அப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருந்துட்டு போறேன். நான் கூட நம்மள மாதிரி தான் நான் நைட்டு கோயிலுக்குலாம் போவேன், சாப்பாடெல்லாம் இருக்கும்னு நினைச்சிட்டேன். சாப்பாடெல்லாம் கிடையாது போல இருக்கப்போ. ஆமாக்கா, ரொம்ப வருத்தமா போச்சு எனக்கு. ராத்திரி மாப்பிள்ளை வீட்டுல கறிச்சோறு போடுவாவேன்னு நினைச்சிட்டேன். உங்களுக்கு வாசியில ஒரே கறிச்சோறு போடுவாவே, வேற போடாண்டாவே? இல்லக்கோ போடுவாவுலக்கோ மாப்பிள்ளை வீட்டுல ராத்திரி கறிச்சோறு. ஏன்னா அது வீடு பார்க்க பொண்ணு வீட்டுல இருந்து வருவாவல்ல, அப்ப கறிச்சோறு போடுவாவே. ஓ ஆமா ஆமா, கறிச்சோறு விருந்துக்கு வரும்போது தான் போடுவாவே என்ன? சரி சரி, வீடு பார்க்க பொண்ணு வீட்டு ஆளுவெல்லாம் வரும்போது போடுவாவல்ல என்ன? அப்ப நாளைக்கு சாயங்காலம் உண்டா இருக்கும்? ஆமா இருக்கும். அப்போ ஓகே.
சோத்துக்கு சித்தவா எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்ட்டே இருப்பா.
எவ கல்யாண வீட்டு சாப்பாடெல்லாம் டேஸ்டா இருக்கும். நம்ம வீட்டுல செய்ய மாதிரி வருமா? என்னென்ன செஞ்சாலும் ஃபங்க்ஷன் வீட்டு சாப்பாடு ஃபங்க்ஷன் வீட்டு சாப்பாடு தான். அது வாழை இலையில போட்டு அதை பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும்போது என்ன அழகா இருக்கும் தெரியுமா? நான்லாம் ரசிச்சு ரசிச்சு உட்கார்ந்து சாப்பிடுவேன். அதானே நீ ரசிச்சு சாப்பிடலன்னா தான் ஆச்சரியம். அதானே எங்க போனாலும் சோறு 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 சோறுன்னு தானே. எக்கங்க பாருங்க, எல்லா மனுஷனும் ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்காண்டி? அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காண்டி தான். அது வாசியில கிடைக்கும் போது சந்தோஷமா வாங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கணும். ஒன்னே மாதிரி தத்துவம்லாம் யாராலையும் சொல்ல முடியாதுல.
இன்னையிலிருந்து ஓசி சோறு உமா என்று அழைக்கப்படுவாள்.
ஆமா, இவ ரொம்ப ஓவியம், வாசியில எங்கேயுமே திங்க மாட்டா.
நடந்துருச்சு உன்னோட நான் சிறருது பலி.
நாளைக்கெல்லாம் சரண்யாக்காக்கு இவ்வளவு நேரத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளையோட இருப்பாங்க. ஏ அது என்னமோ சரிதாண்டி சரண்யா. ஏ என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்க ப்ளீஸ். அக்கா உங்களை தனியா விட்டுட்டு நாங்க எங்க போறது? ஏய் சுமி, நீங்களா என்ன தூங்கலையா? மணி என்ன ஆகுது? நாளைக்கு காலையில முகூர்த்தம் ஏழு மணிக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிருக்கணும். அதனால சீக்கிரமா போய் தூங்குங்க எல்லாரும். சுமி போ, உன்னோட ரூமுக்கு சரண்யாவை கூட்டு போ, அவளையும் தூங்க சொல்லு, நீயும் தூங்கு. ஆ சரிம்மா. சாலினி நேரம் ஆகுது பாருமா, சீக்கிரம் தூங்கு, மணி பதினொன்னு ஆகுது. காலையில சீக்கிரமா எந்திரிக்க வேண்டாமா? ஆ சரிம்மா, போங்க போங்க, எல்லாம் போய் தூங்குங்க. எனக்கும் நிறைய வேலை கிடக்கு, போய் பார்க்கேன். சீக்கிரம் போய் தூங்குற வழியை பாருங்க. சரி வாடி சுமி, நம்ம போய் தூங்கலாம். ஆமா, நம்ம இப்ப போய் தூங்கினாதான் காலையில ஃபங்க்ஷன் அப்போ நம்ம மூஞ்சி பளபளன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்பதான் வளைச்சு வளைச்சு நிறைய போட்டோலாம் எடுக்க முடியும். அப்பதான் நாலு பேர் நம்மள சைட்டு அடிப்பாங்க. அப்படிதானே சரண்யா? ஏய் வாடி லூசு, வா வா போவோம். அம்மா இவ ஏன் இப்படியே உட்கார்ந்துருக்கா? ஏக்கா உனக்கு கல்யாணமா வேற யாருக்கும் கல்யாணமா? என்னத்துக்கு இப்படி மூஞ்ச தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துருக்க? லூசு, இங்க பாரு, நல்லா கலகலன்னு இரு, அப்பதான் நாளைக்கு போட்டோல நல்லா இருப்ப. சுமி தயவு செய்து போ சுமி, என்னைய டிஸ்டர்ப் பண்ணாத. போ போய் தொல்லை பண்ணாம பாடு. அடி பாவி, நானும் அதான் சொல்றேன், இப்படி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்காம சீக்கிரம் பாடு. அப்பதான் காலையில போட்டோக்கும் ஃபேஸ்லாம் ஃப்ரெஷ்ஷா அழகா இருக்கும். சரண்யா வா, என்னோட ரூமுக்கு போலாம். ஆ சரி.
எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை.
உன்னை நினச்சி நினச்சி இவ்வளோ காலத்தை ஓட்டிட்டேன். எனக்கு நாளைக்கு கல்யாணம், இனிமேல் உன்னை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் என்னோட இதயத்துக்கு தெரிய மாட்டேங்குது உன்னை நினைக்கக்கூடாதுன்னு. உன்னை அடைய முடியாதுன்னு தெரிஞ்சும் என் மனசுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி நான் என் மனசுக்கு புரிய வைப்பேன்? அக்கா என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை சுமி, சொல்லு என்ன விஷயம்? எதுக்கு எதுக்கு உட்கார்ந்து இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க? இப்போ நீ அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் மாறிடுமா என்ன? வந்து ஒழுங்கா தூங்கு. எனக்கு முடியல சுமி, ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. நாளைக்கு விடிஞ்சா எனக்கு கல்யாணம்னு நினைச்சாலே எனக்கு இன்னொருத்தனுக்கு சொந்தமாக போறோன்னு ஒரு மாதிரியா இருக்கு. ஏ லூசு, சும்மா அழாத, தேவையில்லாததான் பத்தி யோசிச்சு. நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கத அம்மா பார்த்தா இன்னும் கஷ்டப்பட போறாங்க. உங்க எல்லாருக்காகவும் தான் நான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். இல்லாட்டினா நான் கல்யாணமே வேண்டான்னு தான் இருந்தேன். இங்க பாரு, எனக்கு புரியுது. ஆனா நீ ரியாலிட்டி என்னன்னு நீயும் யோசிக்கணும்ல. யார் என்னன்னு முகம் தெரியாத ஒருத்தனுக்காக நீ எவ்வளவு நாள் தான் காத்துக்கிட்டு இருப்ப சொல்லு? நீயும் கஷ்டப்பட்டு வீட்டில் இருக்கவங்களே எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கலான்னு இருக்கியா? ம் புரியுது. அதுக்காக தானே நானே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ம் உனக்கே புரியுதுல்ல நீ செய்யறது தப்புன்னு. அப்புறம் எதுக்கு நீங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? உனக்கு இந்த பார்த்துருக்க மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, அதனால நீ ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு அவரோட சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. இதுல உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, அவரோட வாழ்க்கையும் சேர்ந்துருக்கு. நீ சும்மா தேவையில்லாம இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காத. வா, வந்து நிம்மதியா படுத்து தூங்கு. அப்பதான் நம்ம அம்மாவும் நிம்மதியா இருப்பாங்க. ப்ளீஸ் வா. சரி சுமி, நீ போ, நான் தூங்குறேன். அம்மா நீ எதுக்கு வந்த இப்போ? இல்லை சார்ஜ் ஒயர் எங்கன்னு கேட்க வந்தேன். நாளைக்கு காலையில் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுக்கணும்ல, அதான் ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருந்து அதான் சார்ஜ் போடுறதுக்காண்டி வந்தேன். என் சார்ஜ் ஒயரை காணும், அதான் உன்னோட சார்ஜ் பின் எடுக்கலான்னு வந்தேன். அங்கே தான் என் பெட்ரூமில் இருக்கும், போய் பாரு, எடுத்துக்கோ. சரி நான் எடுத்துக்கிறேன், நீ வா, நீயும் வந்து முதல் தூங்கு. நீ போ சுமி, நான் பார்த்துக்கிறேன். சீக்கிரமாக படுத்து தூங்குற வழியை பாரு, அப்பதான் காலையில் சீக்கிரம் எந்திக்க முடியும். ம் சரி.
என் விழியிலே கனவுகள் கலைந்தது.
இதயத்தை என் இதயத்தை வழியில் எங்கேயோ.